ஏ காய்ஸ், உங்களுக்கு கொய்யாப்பழம் பிடிக்காதா? நான் சொல்ல மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். கொய்யாப்பழத்தில் இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா காயும் இல்லாமல் பழமும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்க கொய்யாப்பழமாக தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்ட் மிளகா பொடி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக சால்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன சால்ட் உப்பு? சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தரவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கொய்யாப்பழத்தை எல்லாத்தையும் எடுத்து இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க மிளகாப்பொடி மிக்சிங்கில் இந்த கொய்யாப்பழத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணும்போது சினிமா தேட்டரில் பாப்கார்னும் அது கொடுக்குற மசாலாவும் தனித்தனியாக கொடுக்கும்போது அதை கோட் பண்ணுறக்குள்ளே நம்ம படுற பாடு இருக்கே, அந்த மாதிரி இருந்துச்சுங்க. கடைசியாக தரவாக கோட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அப்படி இருக்கும். சொல்ல மறந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் ஸ்பைசஸ் ரொம்ப பிடிக்கனால இன்னும் கொஞ்சம் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதே மெத்தடில் மாங்காவாக இருக்கட்டும் பைனாப்பிள் ஆகட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஹெல்த்தி கிடையாது தான், ஆனால் எப்பயாவது சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்தியாக வேணும்னா அப்படியே எடுத்துக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.